அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் நட்சத்திர சோம்பு சாப்பிட்றதுனால என்னெல்லாம் பயன்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அன்னாசிப்பூ சீனாவை பூர்வீகமாக கொண்டது. இது படிப்படியாக எல்லா நாடுகளுக்கும் பரவி சென்று இந்தியாவில் தற்போது இது ஒரு தவிர்க்க முடியாத மசாலா பொருளாக மாறியிருக்கு. நம்மளுடைய வீட்டில் சமையல் அறையில் பொதுவாக பயன்படுத்தப்படுற ஒரு பொருள் தான் இந்த நட்சத்திர சோம்பு. இந்த நட்சத்திர சோம்பில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் வைட்டமின்கள் ஏ, சி ஆகியவை அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆரம்பகால வயதான தோற்றம் மற்றும் நீரிழிவு நோயை எதிர்த்து போராட உதவுது. நட்சத்திர சோம்பு சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்ன பயன்கள் கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். மூளையுடைய ஆரோக்கியத்துக்கு உதவுது இந்த நட்சத்திர சோம்பு. நமக்கு வயசாகும் பொழுது நம்மளோட மூளையின் செயல்பாடு குறைய ஆரம்பிக்குது. ஒரு இயற்கை மூளை ஆரோக்கியத்துக்கு ஊக்கம் கொடுக்கறது இந்த நட்சத்திர சோம்பு. பெரும்பாலான மூளை பகுதிகள் சிறந்த இரத்த ஓட்டத்தை பெறுது. ஏன்னா அதில் ஏராளமான ஆக்சிஜனேற்றங்கள் இருக்குது. நட்சத்திர சோம்பு சீன மருத்துவத்தில் மூளை டானிக்காக சொல்லப்படுது. மன தெளிவை மேம்படுத்துறதுக்கும் சிறந்த தூக்கத்தை வர வைக்கிறதுக்கும் இந்த நட்சத்திர சோம்பு உதவுது. அது மட்டும் இல்லாமல் நரம்பு மண்டலத்தை பாதுகாக்கிறதுக்கும் இந்த நட்சத்திர சோம்பு பரிந்துரைக்கப்படுது. செரிமான ஆரோக்கியத்துக்கு இந்த நட்சத்திர சோம்பு எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். நம்மளுடைய உடலில் இருக்கிற இரைப்பை, குடல் நோய்கள்லேருந்து பாதுகாக்கிறதுக்கு இந்த நட்சத்திர சோம்பு உதவுது. வயிறு அல்லது குடலில் வாயு உருவா உருவாகிறதுனால ஏற்படுகின்ற வீக்கம் மற்றும் வலியை குறைக்கிறதுனால இது வந்து பொது ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. மசாலா மூலம் செரிமான மண்டலத்தை நம்ம படுத்தலாம். ஜீரணம் அதிகப்படுத்தி பசியை தூண்டக்கூடிய தன்மை இந்த நட்சத்திர சோம்புக்கு உண்டு. வாயு பிரச்சனையை இந்த மசாலா எப்படி தீர்க்குது அப்படின்னு பார்த்துடலாம். அன்னாசிப்பூ சற்று இனிப்பு சுவை கொண்டது. இது உணவில் சேர்க்கறதுனால நமக்கு ரெண்டு விதமான பயன்கள் கொடுக்குது. ஒன்று, சுவையை கூட்டுது. ரெண்டாவது, வாயு பிரச்சனையை முழுமையாக போக்கக்கூடிய தன்மை இந்த நட்சத்திர சோம்புக்கு உண்டு. இந்தியாவில் சுமார் இருபத்தி மூணு சதவீத மக்கள் வாயு மற்றும் செரிமான பிரச்சனைகளை கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இது போன்ற பிரச்சனைகளுக்கு அன்னாசிப்பூ பெரிய மிகப்பெரிய ஒரு தீர்வாக இருக்கும். நரம்பு பிரச்சனையை எப்படி இந்த அன்னாசிப்பூ தீர்க்குது அப்படின்னு பார்த்துடலாம். உடல்நிலை பிரச்சனையால் அவதிப்படுற குழந்தைகளுக்கும் அன்னாசிப்பூ கொண்டு செய்யப்பட்ட கஷாயத்தை கொடுக்குறாங்க. நமக்கு வாந்தி, குமட்டல், வலிப்பு போன்றவற்றை தடுத்து நம்ம நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குணப்படுத்தி நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு இந்த அன்னாசி பூ ரொம்பவே உதவியாக இருக்குது. வைரஸ்களை எதிர்க்கிறதுக்கான மருந்து எப்படி இந்த அன்னாசி பூ மூலமாக நமக்கு கிடைக்குதுன்னு பார்த்துடலாம். வைரஸ் கிருமியை அழிக்கக்கூடிய மருந்தாக ஷிக்கிமிக் அமிலம் அன்னாசி பூலேருந்து கிடைக்குது. பன்றி காய்ச்சலுக்கு தரப்படுகின்ற டாமி ப்ளூ மாத்திரைகள் அன்னாசி பூலேருந்து தான் தயாரிக்கிறாங்க. இந்த அன்னாசி பூ நோய் எதிர்ப்பு சக்தி எப்படி மேம்படுத்துது அப்படின்னு பார்த்துடலாம். அன்னாசி பூவில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால இதில் பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை மற்றும் ஈஸ்ட் இனங்களை கொல்லக்கூடிய ஆக்டிவ் பொருட்கள் அதிகமாகவே இருக்குது. இந்த எதிர்ப்பு பண்புகளால் நம்மளுடைய உடலில் எந்த ஒரு தொற்றுகளும் ஏற்படாமல் நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக வச்சுக்க இந்த அன்னாசி பூ உதவுது. நம்மளுடைய உடலில் இருக்கிற நச்சுக்களை முழுமையாக அகற்றி நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை பல மடங்கு அதிகரிக்க உதவுது இந்த அன்னாசி பூ. புளித்த ஏப்பம் தீர்றதுக்கு இந்த அன்னாசி பூ எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். ஒரு சிலருக்கு புளித்த ஏப்பம் உருவாகும். இது அவங்களுக்கு அசௌரி அசௌகரியமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அன்னாசி பூ ஒரு சிறந்த தீர்வாக அமையுது. அன்னாசி பூவை பொடி செஞ்சு அரை கிராம் அளவு எடுத்து தினந்தோறும் மூணு வேளைக்கும், காலையில், மத்தியானம், நைட்டு அந்த மாதிரி மூணு வேளைக்குமே நம்ம சாப்பிட்ட பிறகு தண்ணீரோடு சேர்த்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா இந்த புளிச்ச ஏப்பம் நமக்கு வராது. பிடிப்புக்கு இந்த அன்னாசி பூ எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம். அன்னாசி பூவை வறுத்து பொடி செஞ்சு அதோட விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய் இது ரெண்டும் சேர்த்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். எடுத்துட்டு தைலமாக நம்ம வந்து கை கால் வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, மூட்டு வலி இந்த மாதிரி வலிகளில் நம்ம வந்து தடவி விட்டோன்னா அந்த வலி எல்லாமே சரியாயிடும். தசைப்பிடிப்பை போக்குறதுக்கு மருந்தாக உதவுது இந்த நட்சத்திர சோம்பு. இது வரைக்கும் நட்சத்திர சோம்பு நம்ம பயன்படுத்துறதுனால நமக்கு என்னெல்லாம் பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம்.